இன்னைக்கு நம்மை பார்த்து என்ன சொல்கிறார்? இஸ்லாமியர்களை பார்த்து அரேபியாவுக்கு போங்கள், அரேபியாவில் தான் நீங்கள் இருக்க வேண்டிய இடம் என்றுதானே ஒவ்வொரு மேடையிலும் பேசுகிறார்கள். நான் என்ன கேட்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னால், அரேபியாவிலே இருக்கின்றவர்கள் உங்களுக்கு நெருக்கமானவர்களா எங்களுக்கு நெருக்கமானவர்களா என்கிற கேள்வி இன்று வந்திருக்கிறது. இன்னைக்கு உள்ளபடியே நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால், வளைகுடா நாடுகளிலே வாழ்கின்ற, வளைகுடா நாடுகளை ஆட்சி செய்கின்ற ஆட்சியாளர்கள் உள்ளபடியே இங்கே உள்ள இஸ்லாமியர்களுக்கு நெருக்கமாகவும் இணக்கமாகவும் இருந்திருப்பார்கள் என்று சொன்னால், நம்முடைய பிரதமர் மோடி வளைகுடா நாடுகளிலே எப்படி இவ்வளவு செல்வாக்கோடு சுற்றுப்பயணம் செய்ய முடியும்? எப்படி வளைகுடா நாட்டினுடைய அதிபர்கள் அவர்களை அரவணைத்து கட்டி பிடிப்பார்? அங்கே கத்தார் நாட்டிலே உலகத்திலே பெரிய இந்து ஆலயங்களை கட்டி எழுப்பி அந்த ஆலயத்தை திறப்பதற்கு மோடி அவர்களை அழைத்து இங்கே ராமர் கோவிலை பிரதிஷ்டை செய்தது போல அங்கே போய் அந்த கோவிலிலே பிரதிஷ்டை செய்யக்கூடிய அளவுக்கு அந்த நாட்டினுடைய ஆட்சி, அந்த நாட்டினுடைய மன்னர்கள் உங்களை வரவேற்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் உங்களுக்கு வேண்டியவர்களா எங்களுக்கு வேண்டியவர்களா என்கிற கேள்விதான். உத்தரப்பிரதேசத்திலே கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு, பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட்டு, அப்படி பள்ளிவாசல்களும் மதரசாக்களும் இடிக்கப்படுவதை தடுத்த பெண்கள் ஆண்கள் எல்லோரையும் தடிகொண்டு தாக்கி துப்பாக்கியால் சுட்டு ஏறக்குறைய பத்து பேர் இறந்ததாக அதிகாரபூர்வமான தகவல். மொத்தம் எத்தனை பேர் இறந்தார்கள் என்கிற தகவல் இதுவரை வரவில்லை. இன்று மோடி அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், வட இந்தியா தென்னிந்தியா என்று பிரித்து, வட இந்தியா தனக்கு வேண்டிய இந்தியாவை போலவும் தென்னிந்தியா தன்னை விரும்பாத இந்தியா போலவும் காண்பித்து, வடக்கு தெற்கு என்று காண்பித்து தமிழர்களை சிறுபான்மையினராக்குவதற்கான முயற்சியை இன்று மோடி அவர்களுக்கு சாதகமான ஊடகங்கள் ஒரு மறைபொருளாக செய்து கொண்டே இருக்கிறது. ஆகவே இந்த முக இந்த அரசியலை எல்லாம் பிரித்தாளுகின்ற அரசியலை நாம் முகத்திரையை கிழித்து அவர்களை அடையாளப்படுத்த வேண்டும். அவர்களை நாட்டு மக்களுக்கு அவர்களுடைய சதியை சொல்ல வேண்டும். நம்முடைய மாற்று மார்க்க மாற்று சமூக மக்களை நாம் வென்றெடுக்க வேண்டும். ஒரே நாடு ஒரே மக்கள் என்று சொல்கிறோம், ஒரே சாதி என்று ஒரு நாளும் சொல்ல மாட்டார்கள். என் அருமை நண்பர்களே, இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? கண் கலங்கி நிற்கிறவனை பார்த்து ஏன் கண் கலங்கி நிற்கிறாய் என்று கேட்பதற்கான ஆட்கள் இல்லை. சஞ்சலப்பட்டு இருக்கிறவனை பார்த்து ஏன் சஞ்சலத்தோடு இருக்கிறாய் என்று தோளில் தட்டுவதற்கு ஆள் இல்லை. இன்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கலங்கி நிற்கின்ற சிறுபான்மை சமூகத்தை பார்த்து முதுகில் தட்டினது மட்டுமல்ல, தன் நெஞ்சோடு அணைத்து கலங்காதே நான் இருக்கிறேன் என்று சொன்ன நிகழ்வாகத்தான் இன்றைக்கு காலையில் இந்த நிகழ்வை பார்த்தோம். இங்கே ஒரு அருமையான தலைப்பை ஒட்டி நாம் கூடியிருக்கிறோம். நிறைய கருத்துக்களை நம் மக்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கிற உணர்வு உந்துதலின் காரணமாக இந்த காலத்தின் தேவை அறிந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பதற்கான ஒரு சமூக சூழலை எப்படி ஏற்படுத்துவது, ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகமாக வாக்களிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எப்படி உருவாக்குவது, இதற்காக ஒரு அடித்தளமான அமைப்பை அமைத்து தமிழகமெங்கும் இருக்கின்ற எல்லோரையும் சந்தித்து சிந்திக்க வைத்து அவர்களை வாக்குகளாக அணிதிரட்டி இந்திய அளவிலே ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்திற்கு காரணமாக இருப்பதற்கான விதை நாற்றுக்களை நடுவதற்காக நாற்று பண்ணைகளாக இதை போன்ற கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் என்பது அதனுடைய ஆழத்தையும் அதனுடைய தாக்கத்தையும் அதனுடைய வீச்சையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அரசை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் மட்டுமே அந்த தேர்தல் அல்ல. ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல் மட்டுமே அந்த தேர்தல் அல்ல. பாஜகவை அல்லது பிரதமர் மோடியை ஆட்சியிலிருந்து அதிகாரத்திலிருந்து அகற்றுவது மட்டுமே அந்த தேர்தலுடைய நோக்கம் அல்ல. இந்த இந்திய திருநாட்டிலே யாரும் ஆட்சி அதிகாரத்திலே நிரந்தரமாக என்றைக்கும் எப்பொழுதும் இருந்துவிட முடியாது. இறைவன் எல்லோருக்கும் ஒரு காலக்கெடுவை வகுத்து தந்திருக்கிறான். அது அதிகாரங்களாக இருந்தாலும் சரி, அதிகாரங்களை பெற்ற மனிதர்களாக இருந்தாலும் சரி, பெரும் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, பெரும் தொழில் குழுமங்களாக இருந்தாலும் சரி, பெரும் தொழில் குழுமங்களாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் இறைவன் வாழ்க்கையினுடைய வயதை அவர்கள் நெஞ்சிலே எழுதித்தான் இந்த மண்ணிலே அவர்களை அனுப்பி வைக்கிறார். அது ஆங்கிலத்திலே அருமையாக சொல்வார்கள், everything in this world comes with an expiry date. முடிவோடுதான் எல்லாரும் இந்த உலகிற்கு வருகிறோம். அநியாயமும் அக்கிரமும் அனாச்சாரமும் ஏழை எளியவர்களை வதைக்கின்ற கொடும் உள்ளமும் இல்லாதவர்களை பழிவாங்குகின்ற மனப்பான்மையும் இரத்தம் குடிக்கக்கூடிய வன்முறை உணர்வுகளை தூண்டுகின்ற வன்முறை வெறியாட்டங்களையும் இறைவன் நீண்ட நாட்கள் பொறுத்திருக்க மாட்டான். மனிதர்களால் இயலாததை இறைவன் செய்து முடிப்பான். அநியாயத்திற்கும் அக்கிரமத்திற்கும் முடிவு கட்டுவான். அந்த முடிவினை வாழ்க்கையிலே பார்க்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவான். அந்த நல்ல நாட்களுக்காக நாம் எதிர்பார்த்திருக்கிறோம் என்பதை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன்.
இன்று நமக்கு இருக்கின்ற பெரிய பணி என்னவென்று சொன்னால், இந்திய திருநாட்டில் இருக்கிற மக்களுடைய மனதை வென்று எடுப்பது எப்படி? How to win their hearts. இந்த நாடு இன்று எந்த மாதிரி சிந்திப்பதற்காக பழக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஒரு பதிமூன்று விழுக்காடு இஸ்லாமியர்கள், ஒரு இரண்டரை விழுக்காடு கிறித்தவர்கள், இந்த பதினைந்து விழுக்காடு மக்கள் தான் இந்த நாட்டிலே இருக்கிற எண்பத்தைந்து விழுக்காடு மக்களுடைய வாழ்வாதாரங்களை, வளத்தை, செல்வத்தை, எதிர்காலத்தை, இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையும் கெடுக்கின்ற மிகப்பெரிய பாவத்தை செய்தவர்கள் இந்த பதினைந்து விழுக்காடு மக்கள் தான் என்று இந்த நாட்டு மக்களை நம்ப வைப்பதற்கான ஒரு பெரிய மூளைச்சலவை தொடர்ந்து செய்யப்பட்டு அது சில இடங்களிலே வெற்றி பெற்றிருக்கிறது என்று கூட நான் அச்சப்படுகிறேன். ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எங்கேயோ ஒரு நாட்டிலிருந்து யாரோ படையெடுத்து வந்தார்கள் என்பதற்காக படையெடுத்து வந்த மன்னர்கள் தாங்கள் வென்ற நாட்டிலே அவர்களுடைய அரசை அமைத்து அதற்காக ஆட்சி செய்தார்கள் என்பதற்காக ஆயிரம் ஆண்டுக்கு பிறகு இந்த மண்ணிலே, இந்த மண்ணினுடைய இரத்தத்தை, இந்த மண்ணினுடைய காற்றை, தண்ணீரை குடித்து இந்த மண்ணின் மைந்தனாக இருக்கின்றவர்களை பார்த்து அவர்களுடைய வாரிசுகள் என்று குற்றம் சாட்டுகிறார்கள் அல்லவா? அப்படி வாரிசுகள் என்று சொல்லுகின்ற போது அதை நியாயம் என்று ஏற்றுக்கொள்ளுகின்றவர்களும் இன்று பரவலாக காணப்படுகிறார்கள். நமக்கு பக்கத்தில் இருப்பவர்களே, நம்மோடு உண்டு உறங்கி நம்மோடு விளையாடி நம்மோடு நட்பாக இருந்த நண்பர்களுக்கு கூட ஒரு அடி மனதிலே ஒரு இஸ்லாமியனை பார்த்தால், ஒரு கிறித்தவனை பார்த்தால் இவன் அந்நியன் என்கிற உணர்வு உள்ளூர இருப்பதை இப்பொழுது நம்மால் உணர முடிகிறது. இதற்கு என்ன காரணம் என்றால், ஆர் எஸ் எஸ் இயக்கம் கடந்த தொண்ணூறு ஆண்டுகளாக இந்த மண்ணில் எடுத்த விஷம பிரச்சாரம், மிகப்பெரிய கட்டுக்கதைகளை, பொய்களை, புனைந்துரைகளை உண்மையாக சித்தரிக்கக்கூடிய கதைகளாக மாற்றி தங்கள் கைகளிலே இருக்கிற ஊடக பலங்களின் மூலமாக அதை வெகுஜன மக்கள் மத்தியிலே எடுத்து சென்று பொய்யை உண்மையாக்கி, உண்மையை சத்தியமாக்கி அதுதான் வாழ்க்கை முறை என்று சொல்லி இந்த ஏழை எளிய மக்களுடைய, அப்பாவி மக்களுடைய உள்ளத்தை எல்லாம் வெறுப்பு என்கிற விஷப்பாலை ஊற்றி கெடுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த சமூக நல்லிணக்க பேரவையினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், தேர்தலில் வெற்றி பெறுவது மட்டுமல்ல, பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவது மட்டுமல்ல, யாருடைய மனதிலெல்லாம் வெறுப்பு இருக்கிறதோ அந்த வெறுப்பை துடைத்து எறிந்து அவர்கள் மத்தியிலே அன்பை விதைத்து சகோதரத்துவத்தை வளர்த்து சமத்துவத்தை உருவாக்கி உண்மையான சுதந்திரத்தை வெற்றி பெற்று இந்த மண்ணிலே அன்பும் நீதியும் நியாயமும் தழைப்பதற்கான சூழலை உருவாக்குவதுதான் இந்த சமூக நல்லிணக்க பேரவையினுடைய நோக்கம். நம்மை பார்த்து என்ன சொல்கிறார்கள்? சில பேர் நம்முடைய தமிழ்நாட்டிலே அவர்கள் எண்ணிக்கை விரல் விட்டு எண்ணிவிடலாம். இன்று தமிழ்நாட்டிலே அப்படி ஒரு சூழலை உருவாக்குவதற்காக சிலர் கங்கணம் கட்டி கொண்டு அலைகிறார்கள். தீபாவளிக்கு போடுகின்ற பட்டாசு, அதற்கு உச்சநீதிமன்றம் தடை செய்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை என்ன சொல்கிறார்? உச்சநீதிமன்றத்திலே வழக்கு போட்டது யார் தெரியுமா? தீபாவளி கொண்டாடுவதை தடுப்பதற்காக நினைக்கின்ற கிறிஸ்தவ பாதிரியார்கள் தான் அந்த வழக்கை ஏற்பாடு செய்து போட்டார்கள் என்று ஒரு பெரிய அரசியல் கட்சியினுடைய தலைவர், முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி பேசுகிறார். நீங்க இதுல பார்க்கணும். நீங்க மக்கள் மனதிலே எவ்வளவு பெரிய விஷத்தை ஆழமாக ஊன்றுகிறார் என்று பார்க்க வேண்டும். அந்த வழக்கை தொடர்ந்தது பசுமை தாயகம் என்று சொல்லக்கூடிய சுற்றுப்புற சூழல் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த அமைப்பை சார்ந்த நண்பர்கள், மாசு இருக்கக்கூடாது காற்றில் என்று எண்ணுகின்ற நண்பர்கள், அவர்கள் வைத்திருக்கிற தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் தொடர்ந்த வழக்கு அந்த வழக்கு. ஆனால் அண்ணாமலை என்ன சொல்கிறார்? கிறிஸ்தவ பாதிரியாருடைய ஏற்பாட்டிலே தான் தீபாவளி என்று பட்டாசு வெடிக்கக்கூடாது என்பதற்காக உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடரப்பட்டது என்று சொல்லுகிறார். இதை போல ஓராயிரம் கதைகள் நான் அடிக்கடி எல்லோருக்கும் நினைவூட்டுவேன். இந்திய வரலாற்றிலே திப்பு சுல்தானை போல ஒரு மாமன்னன் ஆண்டதாக சரித்திரமில்லை. வீரத்தில், தியாகத்தில், அரசு நிர்வாகத்தில், ஈகையில், கொடையில் மக்கள் நலம் நாடுகின்ற ஒரு அரசை நிர்வகிக்கின்ற ஒரு தலைவன் எவ்வளவு ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும், எவ்வளவு அறத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்த ஒரு மாமன்னன் திப்பு சுல்தான். விஞ்ஞான பார்வை உள்ளவன். இந்திய நாட்டிலே அந்நிய ஏகாதிபத்தியத்தை துடைத்து எறிவதற்கு அவர்களிடம் இல்லாத ஆயுதங்களை எல்லாம் தன்னுடைய அரசினுடைய ஏற்பாட்டிலே இதே மண்ணிலே கண்டுபிடிக்க செய்து அவர்களை நிலைகுலைய செய்ய வைத்த ஒரு மாபெரும் வரலாற்றுக்கு சொந்தக்காரன்.
இன்று அவனுடைய பெயரை, அவனுடைய வாழ்க்கையை, அவனுடைய ஆட்சியை பற்றி அவன் பிறந்த மண்ணிலே பாடமாக வைக்க முடியாது என்கிற சூழ்நிலையை இன்றைக்கு பாஜகவும் ஆர் எஸ் எஸ் உருவாக்கி வைத்திருக்கிறது. திப்பு சுல்தானுடைய வாழ்க்கை பாடமாக படிக்கக்கூடாது, திப்பு சுல்தானுடைய நினைவை கொண்டாடக்கூடாது, திப்பு சுல்தான் அந்நிய ஏகாதிபத்தியை எப்படி விரட்டினான் என்ற அந்த கதைகளை, அந்த சரித்திரத்தை மக்கள் மத்தியிலே சொல்லக்கூடாது என்று அவர்களுடைய மனதை பிரெயின் வாஷ் என்று சொல்வார்கள் அல்லவா, மூளை சலவை செய்து வைத்து எப்படி செய்கிறார்கள்? மேற்கு வங்க மாநிலத்திலே சரித்திர பாடம் எடுக்கப்படுகிறது. சரித்திர பாடம் எடுப்பது எப்படி எடுக்கப்படுகிறது என்று சொன்னால், திப்பு சுல்தானை பற்றிய ஒரு வரலாற்று குறிப்பை அவர்கள் எழுதுகிறார்கள் அந்த சரித்திர புத்தகத்தில். அந்த சரித்திர புத்தகத்தில் எழுதுகின்ற போது என்ன எழுதுகிறார்கள் என்று சொன்னால், நாலாயிரம் பிராமணர்கள், நாலாயிரம் வேத விற்பனர்கள், இந்த நாலாயிரம் பிராமணர்களை மதம் மாற்ற சொல்லி திப்பு சுல்தான் நிர்பந்தித்ததாகவும், அந்த நிர்பந்தத்திற்கு பயந்து போன நாலாயிரம் பிராமணர்களும் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று மேற்கு வங்க மாநிலத்திலே எட்டாவது வகுப்பு படிக்கின்ற குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு, ஆண் குழந்தைகளுக்கு பாடப்புத்தகமாக வைக்கப்பட்டு சொல்லப்படுகிறது. திப்பு சுல்தான் மிரட்டிய காரணத்தினால் நாலாயிரம் பிராமணர்கள், வேத மத வித்தகர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று ஒரு புத்தகத்திலே அந்த கருத்து சொல்லப்படுகிறது. அந்த மாநிலத்திற்கு ஒரு ஆளுநர் போகிறார், ஒரு கவர்னர். அந்த கவர்னர் போன உடனே அவருடைய அறிவுக்கு இது கொண்டு வரப்படுகிறது. It was brought his knowledge. அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறார். அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர், அந்த ஆளுநர். அவர் உடனே அந்த சரித்திர புத்தகத்தை எழுதியது யார் என்று கேட்கிறார். ஹரிகிருஷ்ண சாஸ்திரி என்று சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று ஆசிரியர் தான் அந்த பாடத்தை எழுதியது என்று சொல்லுகிறார்கள். ஆளுநர் சொல்லுகிறார், அந்த ஆளுநர் ஹரிகிருஷ்ண சாஸ்திரிக்கு ஒரு கடிதம் எழுதி, நீங்கள் எழுதிய வரலாற்று புத்தகத்திலே திப்பு சுல்தானை பற்றி இப்படி ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது, நாலாயிரம் பிராமணர்களை அவர் நிர்பந்தித்தார், அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று எழுதியிருக்கிறீர்கள், இதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது என்று நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டும் என்று ஒரு கடிதம் அனுப்புகிறார். அந்த ஹரிகிருஷ்ண சாஸ்திரி அவர்கள் பதிலே எழுதவில்லை. இரண்டு மாதம் பொறுத்திருந்து ஆளுநர் மீண்டும் எழுதுகிறார். அவரிடம் கேட்கிற போது அவர் வேறு வழி இல்லாமல் பதிலளிக்கிறார். நான் கர்நாடக அரசினுடைய கெசட்டியர்ஸ் என்று சொல்லக்கூடிய அரசு ஆவணங்கள், பழைய ஆவணங்களை பார்த்து அதிலிருந்து நான் எழுதினேன் என்று அவர் பதில் சொல்லுகிறார்.
இந்த ஆளுநர் உடனே என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஹரிகிருஷ்ண சாஸ்திரி எழுதிய கடிதத்தை கர்நாடக கவர்னருக்கு அனுப்பி, இப்படி கர்நாடக கெசட், பழைய கெசட் என்கிற அந்த பழைய ஆவணங்களிலே இதை போன்ற சம்பவங்கள் நடக்கிறதா என்பதை நீங்கள் தயவு செய்து எனக்கு விசாரித்து எனக்கு தகவல் சொல்ல வேண்டும் என்று கேட்டபோது, கர்நாடக ஆளுநர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், கர்நாடக மாநிலத்தினுடைய சரித்திரத்தை ஆராய்ச்சி படிப்பாக படிக்கின்ற ஒரு வரலாற்று பேராசிரியரை அழைத்து, இதை போன்று மேற்கு வங்க மாநிலத்தினுடைய ஆளுநர் கேட்டிருக்கிறார், நீங்கள் பதில் சொல்ல வேண்டும், அதற்காக நீங்கள் அரசாங்கத்தில் இருக்கின்ற அந்த நூலகத்தில் இருக்கின்ற அந்த ஆவண காப்பகத்தில் இருக்கின்ற அத்தனை ஆவணங்களையும் பார்த்து இதற்கு ஏதாவது தகவல் இருக்கிறதா என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்று அந்த வரலாற்று பேராசிரியரிடம் அது ஒப்படைக்கப்படுகிறது. அந்த வரலாற்று பேராசிரியர் மூன்று மாதம் திப்பு சுல்தான் ஆண்ட காலத்திலே உள்ள அத்தனை ஆவணங்களையும் எடுத்து பார்த்துவிட்டு அவர் பதில் கடிதம் எழுதுகிறார். இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக எந்த வரலாற்று குறிப்பும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் திப்பு சுல்தானிடம் பிரதமராக இருந்த பூரணையா என்பவர் ஒரு பிராமணர். திப்பு சுல்தானிடம் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தவர் ஒரு பிராமணர். திப்பு சுல்தானிடம் தலைமை தளபதியாக இருந்தவர் ஒரு பிராமணர். ஆண்டுக்கு ரெண்டு லட்சம் வராகன் கொடுக்கிறார் வழிபாட்டு தலங்களுக்கு நிதியாக. ரெண்டு லட்சம் வராகம் பொன் கொடுக்கிறார் திப்பு சுல்தான். அதிலே ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் வராகன் பொன் இந்து ஆலயங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இருபதாயிரம் பொண்ணுதான் இஸ்லாமிய பள்ளிவாசல்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று சரித்திரத்திலே பதில் எழுதுகிறார். இந்த கடிதத்தை பார்த்தவுடனே மேற்கு வங்க மாநில ஆளுநர் அந்த ஹரிகிருஷ்ண சாஸ்திரிக்கு ஒரு அறிக்கை அனுப்பி, நீங்கள் இந்த பாடத்து புத்தகத்தை உடனடியாக நீங்கள் மீண்டும் திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும், அப்படி பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஏற்பாடு செய்வோம் என்று சொன்ன பிறகு அந்த ஹரிகிருஷ்ண சாஸ்திரி அவர்கள் அந்த புத்தகத்தையே திரும்ப பெற்றுக்கொண்டார். நான் இதையெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த நாட்டில் எப்படிப்பட்ட பொய்களை பரப்பி, எப்படிப்பட்ட புனை சுருட்டுக்களை பரப்பி, எப்படிப்பட்ட விபரீதமான கற்பனைகளை வரலாறு என்று எழுதி இந்த நாட்டு மக்களை எவ்வளவு பெரிய ஒரு புதைகுழிக்குள்ளே தள்ளுகின்ற அந்த சதியை எப்படி அரங்கேற்றி இருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். நான் கேட்கிறேன், இங்க வந்து அண்ணன் நம்முடைய அமைச்சர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார், பேராசிரியர் அவர்கள் காதர் மொய்தீன் அவர்கள், அண்ணன் காதர் மொய்தீன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள், தம்பி ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் நான் வைத்துக் கொண்டு ஒரு கேள்வி கேட்க ஆசைப்படுகிறேன். என் சகோதரி ஜெய்துரும் அவர்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு நம்மை பார்த்து என்ன சொல்கிறார்? இஸ்லாமியர்களை பார்த்து, அரேபியாவுக்கு போங்கள், அரேபியாவில் தான் நீங்கள் இருக்க வேண்டிய இடம் என்று தானே ஒவ்வொரு மேடையிலும் பேசுகிறார்கள்.
நான் என்ன கேட்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னால், அரேபியாவிலே இருக்கின்றவர்கள் உங்களுக்கு நெருக்கமானவர்களா எங்களுக்கு நெருக்கமானவர்களா என்கிற கேள்வி இன்று வந்திருக்கிறது. இன்னைக்கு உள்ளபடியே நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால், வளைகுடா நாடுகளிலே வாழ்கின்ற, வளைகுடா நாடுகளை ஆட்சி செய்கின்ற ஆட்சியாளர்கள் உள்ளபடியே இங்கே உள்ள இஸ்லாமியர்களுக்கு நெருக்கமாகவும் இணக்கமாகவும் இருந்திருப்பார்கள் என்று சொன்னால், நம்முடைய பிரதமர் மோடி வளைகுடா நாடுகளிலே எப்படி இவ்வளவு செல்வாக்கோடு சுற்றுப்பயணம் செய்ய முடியும்? எப்படி வளைகுடா நாட்டினுடைய அதிபர்கள் அவர்களை அரவணைத்து கட்டி பிடிப்பார்? அங்கே கத்தார் நாட்டிலே உலகத்திலே பெரிய இந்து ஆலயங்களை கட்டி எழுப்பி அந்த ஆலயத்தை திறப்பதற்கு மோடி அவர்களை அழைத்து, இங்கே ராமர் கோவிலை பிரதிஷ்டை செய்தது போல அங்கே போய் அந்த கோவிலிலே பிரதிஷ்டை செய்யக்கூடிய அளவுக்கு அந்த நாட்டினுடைய ஆட்சி, அந்த நாட்டினுடைய மன்னர்கள் உங்களை வரவேற்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் உங்களுக்கு வேண்டியவர்களா எங்களுக்கு வேண்டியவர்களா என்கிற கேள்விதான். உத்தரப்பிரதேசத்திலே கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு, பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட்டு, அப்படி பள்ளிவாசல்களும் மதரசாக்களும் இடிக்கப்படுவதை தடுத்த பெண்கள் ஆண்கள் எல்லோரையும் தடிகொண்டு தாக்கி துப்பாக்கியால் சுட்டு ஏறக்குறைய பத்து பேர் இறந்ததாக அதிகாரபூர்வமான தகவல். மொத்தம் எத்தனை பேர் இறந்தார்கள் என்கிற தகவல் இதுவரை வரவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தேசத்தினுடைய மக்களே கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்ற போது, இங்கு உள்ள இஸ்லாமிய மக்கள் பதைபதைத்துக் கொண்டிருக்கின்ற போது, வாழ்வாதாரம் எப்படி இருக்கும் என்று அஞ்சுகின்ற போது, நான் காலையில் கூட நேற்று கூட ஒரு இடத்துல சொன்னேன், ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னால் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக தேர்தல் அறிக்கை தயாரிக்கின்ற கூட்டத்தை நடத்தினோம். வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பாக எப்படி தேர்தல் அறிக்கை தயார் செய்வது, மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் சிதம்பரம் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு காமராஜர் அரங்கத்திலே உட்கார்ந்து கேட்டோம். ஒரு ஐநூறு அறுநூறு பேர் வந்திருந்தார்கள். வியாபாரிகள் வந்திருந்தார்கள், வழக்கறிஞர்கள் வந்திருந்தார்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை சார்ந்தவர்கள் வந்தார்கள், விவசாயிகள் வந்தார்கள், தொழிலாளிகள் வந்தார்கள், இப்படி எல்லா தரப்பு மக்களும் வந்தார்கள். ஒவ்வொருவரும் வந்து தங்கள் குறைகளை சொல்லி அவர்களுடைய கருத்துக்களை சொல்லுகின்ற போது அவர்கள் சொன்னார்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு ஜனநாயகம் இருக்குமா? ரெண்டாயிரத்தி தேர்தல் இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு இந்த நாட்டிலே பேச்சுரிமை இருக்குமா? எழுத்துரிமை இருக்குமா? நாங்கள் சுதந்திரமாக நடமாட முடியுமா என்றெல்லாம் நிறைய பேர் கேட்டார்கள். கடைசியாக ஒரு இஸ்லாமிய பெரியவர் வந்தார்.
அவர் மேடையில் ஏறி கேட்டார், காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை தயார் செய்கின்ற என் அன்பிற்குரிய நண்பர்களே, கருத்துக்களை கேட்க வந்த உங்களுக்கு நிறைய பேர் கருத்து சொன்னார்கள். அவர்கள் எல்லோரும் கேட்டார்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு அது இருக்குமா இது இருக்குமா என்று கேட்டார்கள். ஆனால் நாங்கள் கேட்கிறோம், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு நாங்கள் இருப்போமா என்று கேட்டோம் என்று அவர் சொன்னார். அந்த கேள்விக்கு பின்னால் இருந்த ஆழத்தை பார்த்து நான் அதிர்ந்து போனேன். முப்பது கோடி மக்களுடைய நெஞ்சங்களிலே இவ்வளவு பெரிய பதட்டத்தையும் இவ்வளவு பெரிய விபரீதமான எண்ணங்களையும் இந்த தேசத்தினுடைய மண்ணுக்காக உழைத்து, இந்த தேசத்தினுடைய மண்ணை நாளும் வளர்த்து, இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக தங்களுடைய இன்னுயிரை மட்டுமல்ல வாழ்க்கையில் இருந்த அத்தனையும் இழந்து வரலாறு படைத்த ஒரு சமூகம் ஒன்றுண்டால் இந்தியாவிலே இஸ்லாமிய சமூகத்தை தவிர வேற எந்த சமூகமும் சொல்ல முடியாது. இன்னைக்கு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடி, நம்முடைய நெருக்கடியை இவ்வளவு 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 இடுக்கட்டான நிலையிலே கொண்டு போய் நம்மை வைத்துவிட்டு இஸ்லாமியர்கள் வாழுகிற ஒரு மண்ணிலே போய் அவ்வளவு சுதந்திரமாக மோடியால் நடமாட முடிகிறது என்று சொன்னால் இந்த மக்களுடைய விசுவாசத்திற்கு வேறு என்ன எடுத்துக்காட்ட வேண்டும்? பிறப்பால் அருமையாக பாடினாரே நம்முடைய இறையன்பன் குத்தூஸ், இந்தியா எங்கள், இஸ்லாம் எங்கள், இஸ்லாம் எங்கள் வழிபாடு, இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. பிறப்பால் வளர்ப்பால் வாழ்க்கையால் நூறு விழுக்காடு இந்தியர்கள், ஒரு சின்ன சபலத்துக்கு கூட ஆட்படாதவர்கள். இந்த நாட்டிலே இருக்கின்ற மோடியினுடைய தாத்தாவுக்கோ பீட்டருடைய தாத்தாவுக்கோ இந்த நாட்டில் நீங்கள் இருக்க போகிறீர்களா இல்லையா என்கிற கேள்வி வைக்கப்படவே இல்லை. It was never given to us. என்னுடைய மூதாதையரை யாராவது கேட்டார்களா, நீங்கள் இந்தியாவில் இருக்க போகிறீர்களா அல்லது வெளியே போகிறீர்கள் யாராவது கேட்டார்களா? மோடியுடைய தாத்தாவிடம் யாராவது கேட்டார்களா, நீர் இந்தியாவில் இருக்க போகிறீரா இருக்கிறீரா வெளியே போகிறீரா என்று? ஆனால் இந்த நாட்டினுடைய இஸ்லாமிய முன்னோர்களிடம் அந்த கேள்வி கேட்கப்பட்டது. நீங்கள் இந்திய மண்ணில் இருக்க வேண்டுமா வெளிநாடு போக வேண்டுமா என்று சொன்னால் இந்த தேசத்தில் இருக்கிற அன்றைக்கு இருந்த பதிமூன்று கோடி இஸ்லாமியர்கள் இந்திய மண் எங்கள் தாய் மண், இந்த நாடு எங்கள் தாய் நாடு என்று சொல்லி இந்த தாய் நாடை என்னுடைய உரிமையாக எடுத்துக்கொண்டவர்கள் தான் இங்கே வாழ்ந்தார். Is by the for them India is a choice, for me India is a chance. இந்த உணர்வுகளை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும். மாற்று சமூக மக்களுக்கு நம்முடைய எண்ணங்களை எடுத்துச் சொல்ல வேண்டும். மக்கள் மத்தியிலே வெறுப்பை கலக்கி அவர்கள் நெஞ்சத்தை பாழ்படுத்துகின்றவர்களை சதியை முறியடிக்க வேண்டும். அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் பக்கத்தில் இருந்து what should be done from our side, அதுதான் நம்முடைய கேள்வி.
அந்த கேள்விக்கு விடை தேடுகின்ற முகமாகத்தான் இதை போன்ற கருத்தரங்கை தமிழ்நாடு முழுவதும் நடத்துவதற்கு என் அன்பிற்குரிய தம்பி குத்தூஸ் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார். இந்த முயற்சியை இங்கே பரிசீலித்து பார்ப்போம், மக்களை ஒருங்கிணைத்து பார்ப்போம், மக்கள் மத்தியிலே அதை எடுத்துச் சொல்வோம். முதலில் நம்முடைய மக்களிடம் பேசி அவர்களை மன ரீதியாக தயார் செய்வோம். இந்த தேர்தலை அவர்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்று எடுத்துச் சொல்வோம் என்பதற்காகத்தான் இந்த சிறப்பான ஏற்பாடு. நான் நிறைய இஸ்லாமிய சகோதரிகளை பார்க்கிறேன். வழக்கமாக அவ்வளவு பெரிய இஸ்லாமிய சகோதரிகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அநேக கூட்டங்களிலே கிடைப்பதில்லை. அதை அருமைக்குரிய என்னுடைய குத்தூஸ் அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய அன்பு சகோதரி சைதூன் அவர்கள் தான் அதற்கான ஏற்பாடுகளை செய்து அவர்களை அழைத்து வருகிறார் என்று சொன்னார். நான் அவர்களை மனமாற பாராட்டி இந்த முயற்சியை நீங்கள் தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இன்று காலையிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய சமூகத்தினுடைய தலைவர்கள் அத்தனை பேரையும் அழைத்து பேசினார். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய ஏற்பாட்டிலே இன்று காலையிலே நடந்த கூட்டத்திலே பேராசிரியர் அவர்கள் கலந்து கொண்டார். அண்ணன் காதர் மைதீன் அவர்கள், நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் ஜவாஹிருல்லா அவர்கள் கலந்து கொண்டார்கள், தம்பி நவாஸ் அவர்கள் கலந்து கொண்டார், பல்வேறு மார்க்க அறிஞர்கள், பல்வேறு கல்வியாளர்கள் கலந்து கொண்டார்கள். அதில் இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த அறிவிப்புகள் இருக்கிறது அல்லவா, சுதந்திர இந்தியாவினுடைய வரலாற்றிலே இதை போன்ற ஒரு நிகழ்ச்சி நடந்ததில்லை என்று நாங்கள் எல்லோரும் பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த அறிவிப்பை செய்தார். என் அருமை நண்பர்களே, இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? கண் கலங்கி நிற்கிறவனை பார்த்து ஏன் கண் கலங்கி நிற்கிறாய் என்று கேட்பதற்கான ஆட்கள் இல்லை. சஞ்சலப்பட்டு இருக்கிறவனை பார்த்து ஏன் சஞ்சலத்தோடு இருக்கிறாய் என்று தோளில் தட்டுவதற்கு ஆள் இல்லை. இன்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கலங்கி நிற்கின்ற சிறுபான்மை சமூகத்தை பார்த்து முதுகில் தட்டினது மட்டுமல்ல, தன் நெஞ்சோடு அணைத்து கலங்காதே நான் இருக்கிறேன் என்று சொன்ன நிகழ்வாகத்தான் இன்றைக்கு காலையில் இந்த நிகழ்வை பார்த்தோம். அவ்வளவு சிறப்பாக அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தது. என்னென்ன கோரிக்கைகளை எல்லாம் வைத்தோமோ அத்தனை கோரிக்கைகளையும் நிறைவேற்றி அனைத்தையும் நான் செய்து தருகிறேன், கவலைப்படாதீர்கள், யாருக்காகவும் நீங்கள் பயப்பட வேண்டாம், இந்திய திருநாட்டில் எங்கு என்ன நடக்கிறதோ அதை பற்றி நான் பொருட்படுத்தவில்லை, தமிழ்நாட்டிலே உங்களை மற்ற எல்லோரையும் போல மதிப்போடு மாண்போடு நடத்துவதற்கான ஏற்பாட்டை நான் செய்கிறேன் என்று சொல்லி அந்த கூட்டத்தை நிறைவு செய்தார். நிறைய அந்த இன்றைக்கு அறிவிப்புகளை செய்திருக்கிறார். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த அறிவிப்புகளை பற்றி உங்களுக்கு சொல்வார். ஆகவே இந்த நல்ல சூழலிலே நான் தம்பி குத்தூஸ் அவர்களை பாராட்டுகிறேன். இந்த நிகழ்ச்சியை நன்றாக ஒருங்கிணைத்திருக்கிறார். இதை மேலும் விரிவாக்கம் செய்ய வேண்டும். அதற்கான நல்ல நண்பர்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும். தமிழ்நாட்டிலே நாம் ஏறக்குறைய மத சிறுபான்மையினர் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் ஏறக்குறைய பத்து இருபது இருபத்தி ரெண்டு விழுக்காடு இருக்கிறோம்.
மொழி சிறுபான்மையினர் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் அவர்கள் ஒரு இருபது இருபது விழுக்காடு இருக்கிறார்கள். பட்டியலின மக்கள், மலைவாழ் மக்கள் இவர்கள் ஒரு பத்தொன்பது இருபது விழுக்காடு இருக்கிறார்கள். இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் முன்னெடுக்கிற அரசியல் இருக்கிறது அல்லவா, பாஜக தமிழ்நாட்டிலே வேர் பிடித்து நான் தான் மாற்று என்று சொல்லி மார்தட்டி வருகிறார்கள் அல்லவா, அவர்கள் எடுக்கின்ற அரசியல் ஏறக்குறைய இந்த அறுபது விழுக்காடு மக்களுக்கு எதிரானது என்பதை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். மத சிறுபான்மையினருக்கு மட்டுமே எதிரான அரசியல் அல்ல. அந்த அரசியல் என்பது முதலில் மத சிறுபான்மையிலிருந்து ஆரம்பிக்கிறது. பிறகு எங்கெல்லாம் சிறுபான்மை இருக்கிறதோ அவர்களையெல்லாம் வெளியே தள்ளக்கூடிய அந்த பெரும்பான்மை வாதம் என்பது ஒரு சிறுபான்மையோடு நிற்காது. இன்னும் ஒருபடி சொல்ல போனால் இன்று மோடி அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், வட இந்தியா தென்னிந்தியா என்று பிரித்து வட இந்தியா தனக்கு வேண்டிய இந்தியாவை போலவும் தென்னிந்தியா தன்னை விரும்பாத இந்தியா போலவும் காண்பித்து வடக்கு தெற்கு என்று காண்பித்து தமிழர்களை சிறுபான்மையினராக்குவதற்கான முயற்சியை இன்று மோடி அவர்களுக்கு சாதகமான ஊடகங்கள் ஒரு மறைபொருளாக செய்து கொண்டே இருக்கிறது. ஆகவே இந்த முக இந்த அரசியலை எல்லாம் பிரித்தாளுகின்ற அரசியலை நாம் முகத்திரையை கிழித்து அவர்களை அடையாளப்படுத்த வேண்டும். அவர்களை நாட்டு மக்களுக்கு அவர்களுடைய சதியை சொல்ல வேண்டும். நம்முடைய மாற்று மார்க்க மாற்று சமூக மக்களை நாம் வென்றெடுக்க வேண்டும். ஒரே நாடு ஒரே மக்கள் என்று சொல்கிறோம், ஒரே சாதி என்று ஒரு நாளும் சொல்ல மாட்டார்கள். ஆனால் நாம் எல்லோரும் அருமையாக சொன்னார் தம்பி, எப்படி ஒரு காலங்காலமாக இந்த சமூகம் பல்வேறு சமூகம் உறவு பாராட்டி வளர்ந்திருக்கிறது என்பதை அருமையான சம்பவங்களை குறித்து விளக்கினார். இதுதான் தமிழ் சமூகம் வந்த வரலாறு. இதன் மூலம் வாழ்வோம். நம்முடைய முதலமைச்சருடைய கரத்தை பலப்படுத்துவோம். அவர் கரத்தை பலப்படுத்துவதன் மூலமாக அகில இந்தியாவிற்கும் வழிகாண்போம். நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் மீண்டும் தர்மம் வெல்லும் என்பதைப் போல மீண்டும் தர்மம் வெல்லும். அந்த காட்சியை பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்.